தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியில் இணைவதற்காக, விஜய் கட்சியில் இணைவதற்காக விஜய் அழைப்புக்காக காத்திருக்கும் திராவிட தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விஜய் அழைப்புக்காக காத்திருக்கும் திராவிட தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு மிகப்பெரிய திராவிட தலைவர், வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டாப்ல, வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசுவாப்ல, உளறி கொட்டிக்கிட்டே இருப்பாப்ல. என்ன பேசுறோம்னே அவருக்கே தெரியாது. பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர் இப்ப கடைசியா விஜய் கட்சிக்கு இணைய உள்ளார். ஆம், பிரபல திராவிட தலைவர் நாஞ்சில் சம்பத், பிரபல திராவிட தலைவர் நாஞ்சில் சம்பத் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நாஞ்சில் சம்பத் தான். இவர் ஆரம்பத்தில் திமுகவில் மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மதிமுக உருவான பொழுது வைகோவுடன் வந்தவர். திமுகவுக்கு எதிராகவே செயல்பட்டு வந்தார். மதிமுகவில் இருந்தாலும் கூட திமுகவுக்கு எதிராக செயல்பட்டு வந்தார். மதிமுக திமுக கூட்டணி ஏற்பட்ட போது கூட திமுகவுக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவித்து வந்தார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் மதிமுகவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கட்சியிலிருந்து விலகுகிறார். அவர் மீது அதிமுக அரசு பொய் வழக்கு போடப்பட்டிருந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் தன் மீது உள்ள வழக்குகளை ரத்து செய்துவிட்டால் அதிமுகவில் இணைவதாக தெரிவித்தார். தனக்கு வழக்கு நடத்த பணம் இல்லை என்றும் தெரிவித்தார். செல்வி ஜெயலலிதா அவருக்கு செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுதே அவருடைய வழக்குகளை எல்லாம் ரத்து செய்து ஒரு கோடி மதிப்பிலான கார் கொடுத்தார், சொந்த வீடு வாங்கி கொடுத்தார், பல கோடி மதிப்பிலான பணங்களை கொடுத்தார், அதிமுகவில் இணைத்தார். அதிமுகவுக்காக ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இவர் சசிகலா பக்கம் நின்றார். சசிகலா சிறைக்கு சென்ற பிறகு டிடிவி தினகரன் பக்கம் நின்றார். ஆனால் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்த பொழுது கட்சி பெயரில் திராவிடம் இல்லை என்று கூறி கட்சியில் இணைய மறுத்தார். தனக்கு கொடுத்த காரை அதிமுக அலுவலகத்திடம் ஒப்படைத்தார். பின்பு சீமானை பற்றி அவதூறாக பேசி வந்தார். திமுகவில் ஏறத்தாழ இணைந்து விட்டார் என்றே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது விஜய் அழைப்புக்காக காத்திருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். விஜய் சம்மதித்தால் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து செயல்பட தயார் என்று தெரிவித்துள்ளார். விஜய் இவரை கட்சியில் சேர்ப்பாரா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் இவர் பலத்த அனுபவம் வாய்ந்தவர். ஆனால் இவர் அரசியல் கோமாளி என்றே சொல்ல வேண்டும். அரசியல் சாணக்கியர் அல்ல, அரசியல் கோமாளி. இவருடைய பேச்சு, ஹெச் ராஜா பேச்சு இவையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆக இவரை கட்சியில் சேர்ப்பாரா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் விஜய் அழைப்புக்காக காத்திருப்பதாகவும் கட்சியில் இணைய காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். விஜய் இவரை கட்சியில் சேர்ப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.